வணக்கம் நேயர்களே. சீமான் உடைய நாம் தமிழர் கட்சி தற்பொழுது நெருக்கடியில் இருக்கிறதா என்றால், என்னை பொறுத்தவரையில் நிச்சயம் ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் தான் நாம் தமிழர் கட்சி இருக்கிறது. ஏன்னா மற்றவர்கள் போல வேணும்லாம் எதையும் சொல்ல மாட்டேன். ஆய்வாளராகத்தான் நான் அணுகுவேன். எந்த கட்சினாலும் அந்த கட்சியினுடைய நிலை பற்றி பகுக்க வேணும்னா சரியான முறையில் உணரும் விஷயங்களை சரியாக நாம் பேச வேண்டும். ஏன்னா சீமானை பொறுத்தளவில் அதுதான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி, விஜயின் வருகை தன்னை பாதிக்கும் என்பதை உணர்ந்ததால் தான் அவரை தம்பி தம்பி என்று மிகவும் இது பண்ணியே போனார். எப்படியாவது கூட்டணி சேர்ந்துடலாம், அப்போ நம்மளுடைய அந்த சரிவு தெரியாது. ஏன்னா இவரும் அவரும் சேர்ந்தால் பெரிய ஒன்றும் இண்டாக்டாக போயிடும் ஒரு மாதிரி. நம்ம அதையும் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், பெரிய பாதிப்பு வராது, இண்டாக்டாக போயிடும். இருவருக்கும் ஒரு இண்டாக்டாக இருவரும் சேர்ந்தால் ஒரு 15% ஓட்டை வாங்கிடுவாங்க, என்ன கிராஸ் பண்ண வாய்ப்பு வரும். அப்போ ஒரு ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு நிலைப்பாடாக இவர்களுக்கு அமையும் என்பதையும் நாம் ஏற்கனவே சுட்டி காட்டியிருந்தோம். அவரும் அதை நோக்கிய விருப்பத்தில் முழுமையாக இருந்து கொண்டிருந்தார். இதற்கு நடுவே இவ்வாறு இருந்துகிட்டு இருக்கப்ப நடுவே விக்கிரவாண்டி தேர்தல் வருகிறது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுங்கிற போது அவர் ஏற்கனவே பல இடைத்தேர்தலை பார்த்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக ஈரோடு கிழக்கில் மிக கடுமையாக பணியாற்றினார்கள். பணியாற்றியும் என்ன முடிவு வந்தது என்பதையும் அவர் உணர்ந்திருப்பார். அப்போ அவர் விக்கிரவாண்டி மேலே இவ்வளவுக்கும் இங்கே வந்து ஒரு சமூக, இரண்டு சமூகம்தான், ஒன்று பட்டியல் சமூகம், ஒன்று வந்து பெரிய சமூகம் வன்னியர் தான். ஏன்னா இவர்கள் தான் 80% தாண்டிய வாக்காளர்கள். ஏன்னா அப்போ வந்து இந்த மாதிரியான ஒரு தொகுதியில் நமக்கு வாக்கு பலம்ங்கிறது ஏற்கனவே இப்போ தான் எம்பியில் எவ்வளோ வாங்கினாங்கன்னு ரெக்கார்டு இருக்குது. அப்போ ஒரேடியாலாம் ஜம்ப் ஆயிட முடியாதுன்னு என்னை கேட்டால் அவர் ராஜதந்திரத்துடன் செயல்பட்டிருந்தால், இந்த பணபலம் இந்த அதிகார பலம் இந்த மாதிரி இருக்கிறதுனால நாங்கள் புறக்கணிக்கிறோம், அராஜகத்தை எதிர்த்து புறக்கணிக்கிறோம். ஏன்னா பாமக அங்கே பாமக வன்னியர் முதலிட மக்கள் தொகை இருப்பதனால் நிச்சயம் பெண்ணாகரம் தருமபுரி போன்று அந்த ஜாதியை ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுவாங்க, ஜாதியை நல்லா ஸ்க்ரூ பண்ணுவாங்கன்னு தெரியும். இதெல்லாம் ஒரு கட்சி தலைவரான சீமான் உணர்ந்திருக்கணும்ல. ஆனால் அவர் உணரவில்லை. அவர் மாறாக என்ன நினச்சிட்டாருன்னா, நமக்கு கணிசமான பட்டியல் சமூகம் போடுறாங்க இல்லையா, இப்போ அண்ணா திமுக தேமுதிக ஒதுங்கி கொண்டதுனால அவர்கள் ஆதரவு நிலையில் இருக்கும் பட்டியல் சமூகம் எல்லாம் தனக்கு போட்டு விடுவார்கள் என்ற ஒரு தர்ப்பு கணக்கு. அதனால்தான் அவர் தனது வழக்கமான கொள்கை தனித்து போட்டி என்ற நிலையிலிருந்து மாறி இறங்கி சென்று வழியே சென்று அதிமுகவுடமும் தேமுதிகவுடமும் ஆதரவு கேட்டார். அந்த கேட்ட நிலைப்பாடை முதல்ல வந்து என்னை பொறுத்தவரை ஒரு அரசியல் ஆய்வாளனா அவர் இடைத்தேர்தலில் போட்டியிட்டதே தப்பு, கௌரவமாக ஒதுங்கி இருக்கணும். இல்லை போட்டியிட்டாலுமே துணிந்து ஈரோடு கிழக்க போல தான் போராடி இருக்கணும். ஏன்னா ஆனால் அவர் அதற்கு மாறாக என்ன செஞ்சிட்டார், அந்த இரு கட்சிகளிடம் போய் ஆதரவு கேட்டதும் நிச்சயம் ஒரு தவறான முன்னெடுப்பு தான். அவங்க தர முடியாது, ஏன்னா அவங்க சூழ்நிலைகள், அவங்க கட்சி அவங்க எதிர்காலத்தை தானே பார்ப்பாங்க, அதனால் தரமாட்டாங்க. அவங்க அமைதியாக இருந்துக்கிட்டாங்க. நம்ம கேட்டதன் அடிப்படையில் அந்த தொண்டர்கள் நமக்கு போட்டுருவாங்கன்னு அதுலேயும் இவர் தப்பு கணக்கு தான். ஒரு அரசியல் ஆய்வாளனா எந்த வாக்கு எப்படி நகருன்னு எனக்கு தெரியும். நான் ஏற்கனவே நான் கொடுத்த ரிசல்ட்டு 100% வந்துச்சு. அது வந்துச்சுன்னா எப்படி வந்துச்சு எனக்கு தெரியும். ஏன்னா இப்போ நம்மளை மாதிரி ஆளுகளை உண்மையிலேயே ஐடியா கேட்டிருந்தா கூட பிடிச்ச கட்சியோ பிடிக்காத கட்சியோ என்ன இது கேட்டு ஐடியா கேட்டால் நீங்கள் தயவு செய்து நிற்க வேணாம், நின்னா தனியாகவே நின்று நீங்கள் வாட்டுக்கு தைரியமாக களமாடுங்கன்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா அவங்க செஞ்சது பூரா தப்பு, நின்னதும் தப்பு, போய் அவங்கக்கிட்ட ஆதரவு கேட்டதும் தப்பு. ஏன்னா அதேமாதிரி அந்த தொண்டர்கள்லாம் நமக்கு போட்டுருவாங்கன்னு நினச்சதும் தவறு. ஆக பூராமே இந்த அடிப்படை. ஆனால் என்னால் கணிக்க முடிந்ததால் தான் நான் கரெக்டாக ரிசல்ட்டை போட்டேன். அதை எல்லோரும் பார்த்துருக்கீங்க. 100% கரெக்டாக பாமக இவ்வளோ வாங்கும், திமுக இவ்வளோ வாங்கும், நாம் தமிழர் இவ்வளோ வாங்குன்னு போட்டேன். 3 கட்சியுமே நான் என்ன சொன்னனோ அதுதான் வந்துச்சு. அப்போ எனக்கு தெரிகிறதல்லவா வாக்குகள் எப்படி நகரும், எதை நோக்கி எப்படின்னு. அது தொகுதி தொகுதி மாறுபடும். ஈரோடு கிழக்கின் நிலை வேறானது, விக்கிரவாண்டியின் நிலை வேறானது. அந்த உளவியலையும் அந்த இது வேணும், திறமை வேணும். அது ஒரு அசாத்திய திறமை உள்ள ஒரு நபரால் தான் இந்த ஏன்னு சொல்கிறேன்னா, இந்த விக்கிரவாண்டியில் யாராலையும் சொல்ல முடியல. சும்மா போகிற வாக்கில் ஒரு சிலர் 50,000 ஓட்டு 30,000 ஓட்டில் ஜெயிக்குன்னு ஒரு ஆள் சொல்லிட்டு தெரிஞ்சார். பிறகு நாள் நெருங்க நெருங்க 50,000 ஓட்டில் ஜெயிக்குன்னு சொல்ல முடிஞ்சது ஒழிய என்னை மாதிரி டிஃப்ரெண்ட்டையோ பெறக்கூடிய வாக்கையோ பிற கட்சி வாக்குகளையோ யாருமே சொல்லவில்லை. காரணம், விக்கிரவாண்டி ஒரு மாதிரி கிரிட்டிக்கலான தொகுதி, கணிக்க இயலாத, எளிதில் கணிக்க இயலாத ஒரு தொகுதி. ஆனாலும் என்னால் கணிக்க முடிந்தது. காரணம், எனக்கு இந்த 20 வருட அந்த கணிக்கும் திறன், தமிழகத்தையே சுற்றி சுற்றி வந்து அதை அறிந்து கொண்ட விஷயங்கள், அது பல்வேறு நுணுக்கங்கள். ஆக அதில் அவங்க செஞ்சாங்க. ஆனால் அந்த ரிசல்ட் வந்தது உடனே அந்த பிரச்சாரத்திலேயே இவங்க நிலையை தடுமாறிட்டாங்க. இது ஐயநாதன் சொல்லியிருக்காரு. அதான் அவங்க நின்று இந்த தவறு செஞ்சது மட்டும் இல்லாமல் பிரச்சாரத்திலையும் ஒரு மறைந்த தலைவரை போய் இழிவாக ஏதோ 4 பேர் கைதட்டு வாங்கிறதுக்காக அதை செய்யக்கூடாது. இவங்க அதை தன்னிலை மறந்து அந்த செயல். திமுக அரசை பற்றி எவ்வளோ வேணால் பேசலாம். அப்போ தான் சாராய சாவுகள் நடக்குது கள்ளக்குறிச்சி, ஊழல், பல்வேறு விஷயம் பேசுவதற்கு நூற்றுக்கணக்கான குறைகள் உள்ளன. அதை பேசினா நிச்சயம் மக்கள் நடுநிலை வாக்காளர் கண்ணியம் எடுத்துக்குவாங்க. ஆனால் இவர்கள் மறைந்து போன ஒரு தலைவர், அவர் நல்லவரோ கெட்டவரோ அது இப்போ விவாதிக்க வேண்டிய அவசியமே இல்லையே. இப்போ யார் ஆளுகிறார்களோ அவர்களைத்தானே விமர்சிக்கணும். அதை மீறி இவர் மறைந்த தலைவரை ஒரு கேவலமான சொற்கள் அடங்கிய பாடலை பாடி அங்கே அந்நேரம் உட்காந்துருக்கவன் கை தட்டுவான்.
ஆனால் உங்களுக்கு என்ன பின்னடைவு பொது வாக்காளர் பொது மக்களிடம் வருங்கிறத கொஞ்சமாவது உணரணும். அதுவே அவர்களை மிகவும் பொது வாக்காளரிடமும் பொது பிம்பத்திலும் அவர்களை பின்னுக்கு தள்ளியது. இது வந்து அவங்க செய்த நாலாவது தவறு. ஏன்னா சரி ரிசல்ட்டு வந்துருச்சு, ரிசல்ட்டு வந்த உடனே இவங்க நினச்சதெல்லாம் 12% 15% வாங்கிடலாம்னு நினச்சாங்க. குறைஞ்சது 10% தாண்டிடுவோம்னு நினச்சி குறைஞ்சபட்சம் 10 தாண்டுவோம்னு நினச்சாங்க. ஆனால் தாண்டலை. வந்தது வந்து கடைசியாக பார்லிமெண்ட் வாங்கினதை விட ஒரு 1500 2000 கூட வாங்கியிருக்காங்க. ஆனால் ஆய்வாளனாக எனது பார்வையில் நிச்சயம் அது நாம் தமிழருக்கு வெற்றி தான். ஒரு இடைத்தேர்தலில் ஒரு சிறு கட்சி யார் துணை இல்லாமல் 2000 ஓட்டை கூட வாங்குதுன்னா அது வெற்றி, தார்மீக ரீதியாக பெரிய வெற்றி. அதை உணராமல் தங்களை இப்படி தோல்வியாகி போச்சேன்னு அப்படியே வெக்ஸ் ஆகி மீண்டும் மீண்டும் அந்த தரக்குறைவான பாடல்களை பல இடங்களில் பாடுவதும் என்ன பேசுகிறோம் என்றே அறியாமல் அவர் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேச ஆரம்பித்த அந்த காலகட்டம் அது ஐந்தாவது தவறாக எனது பார்வையில் படுகிறது. ஆக இவர்களுடைய சரிவு ஏற்பட ஆரம்பித்த நேரம் என்பது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் தான். அதில் அவர்கள் எடுத்து வைத்த ஒவ்வொரு ஸ்டெப்பும் வந்து தப்பாகவே எடுத்து வச்சு, ஆனால் ரிசல்ட் வந்த பிறகு பேசாமல் சந்தோஷமாக இருந்திருக்கணும். இவ்வளவு போட்டியில் நாங்கள் 2000 ஓட்டு கூட வாங்கினோம் வெற்றின்ட்டு சந்தோஷமாக பேசிட்டு போகாமல் அதை இப்படி தோல்வி என்று நினைத்து வருந்தி அது ஒரு விரக்தியாகி எல்லோரையும் கண்டபடி பேசும் நிலைக்கு தள்ளப்பட்டார். தள்ளப்படலை, அவர் அப்படி பேசினார். அதனுடைய விளைவுகள் ஒரு போலீஸ் அதிகாரியோட போய் சிக்கி அவர் அவர் வேலையை காட்டி அவர்கிட்டையே சரி ஒரு லெவலோட கட் பண்ணி அதை ஒதுங்காமல் அதையும் மீண்டும் மீண்டும் பிரச்சனைகளாக்கி, அதான் அவர் மனசுக்குள்ளே அதே காலகட்டத்தில் விஜய் இவரை விட்டு ஒதுங்குறார். அப்போ அவருக்கு ஒரு பக்கம் இந்த விக்கிரவாண்டி தோல்வி அவருக்கு பெரும் மனவலி, ஆத்தோட இந்த வீடியோக்கள் வந்தது அது ஒரு பெரிய வலி, அதோட விஜயும் ஒதுங்குறாரு. எல்லாமே சேர்ந்து இன்று அவர் ஒரு பேசக்கூடியது ஒரு தன்னிலை மறந்தவராக பல்வேறு விஷயங்களை பேசி கொண்டிருக்கிறார். ஆக மொத்தத்தில் இந்த வழிமுறைகள் அனைத்தும் அவரது கட்சிக்கு பின்னடைவை தரும் என்பதை அவர், ஏன்னா அவர் ஒன்றும் நாலேஜ் இல்லாத ஆள்லாம் இல்லை, ஆனாலும் உணர்ச்சி வசப்பட்டு ஒவ்வொரு தவறாக செய்து கொண்டு வருகிறார். அது அவரது கட்சிக்கு பின்னடைவு தான். காரணம், விஜய் வர்ற என்ட்ரி, விஜய் இப்போ வராமல் இருந்தால் இவர் கட்சி கூட என்ன தான் பேசினாலும் சமாளிச்சிடலாம், இன்னும் 1.5 வருஷம் இருக்குது. அதில் அப்படியே தன் அணுகுமுறைகளை மாற்றி வேறு மாதிரி கொண்டு போய் இதெல்லாம் மறந்துடும். ஏன்னா இந்த விஷயங்கள் சம்பவங்கள்லாம் ஒரு வருஷம் தாண்டிட்டா இந்த மக்கள் எதையும் மறக்கக்கூடிய மக்கள் தான். ஒரு வருஷத்தில் மறந்துடும். தன்னுடைய பாலிசி சில விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ணி மாற்றி நல்லா கொண்டு போயிருக்கலாம். ஆனால் ஏனோ அவர் தவறுக்கு மேல் தவறு செய்வதாகத்தான் ஒரு ஆய்வாளராக நான் உணர்கிறேன். புரியுதா? ஏன்னா இது வந்து அவர் கட்சியினுடைய வளர்ச்சிக்கு தான் சொல்கிறேன். இது வந்து பொதுமக்கள் நலனுக்கு அது சார்ந்த கட்டுரை இல்லை. ஒவ்வொரு கட்சியும் நாம் ஆராயிறோம். இதில் வந்து இந்த அவருடைய இமேஜ் சரிஞ்சிருக்கு. கட்சி வாக்கும் இந்த இது இந்த இந்த நடவடிக்கைகள் இந்த 2-3 மாதத்தில் 2 மாதத்தில் அவருக்கு சரிஞ்சிருக்குங்கிறது எனக்கு ஆய்வில் தெரியுது. ஏன்னா ஆக 2016 தேர்தல் என்பது ஒன்றும் அவர் ஆளுங்கட்சியாக போகிறதில்ல, அது அவருக்கே தெரியும். அவருக்கு குறைந்தபட்சம் நம்ம ஒரு 10ஓ 12ஓ வாங்கணுங்கிற ஒரு எய்ம், ஒரு டார்கெட் இருக்கும். தனியாக நின்னா 8.2லேருந்து 10 12வது வாங்கணுங்கிற ஒரு டார்கெட் இருக்கும். ஆனால் எனது பார்வையில் இன்றுள்ள சூழ்நிலையில் நிச்சயம் 2026 தேர்தல் சீமானுக்கு மிக பெரும் சவாலான தேர்தலாகும். குறிப்பாக அவர் நிச்சயம் அதிகம் வாங்கும் வாய்ப்பும் தெரியவில்லை. இந்த வாங்கிய 8.2 தக்க வைப்பதற்கே அவர் கடும் போராட்டத்தை, பெரிய ஒரு உழைப்பை செலுத்த வேண்டி இருக்கும் என்பதுதான் எனது கருத்தாக. ஏன்னா நான் அந்த டெஸ்டிங் போடுறப்ப எனக்கு பல விஷயம் தெரிஞ்சிடும். நிச்சயம் அது வந்து 2026 சீமானுக்கு மிகச்சவாலான ஒரு தேர்தலாக இருக்கும். காரணம், இவர் கூட்டணியும் வேறு எந்த பக்கம் போனாலும் சிக்கல் தான். ஏன்னா இவர் உண்மையான வாக்கு வங்கி இழக்கும், அந்த சேர்ற கட்சிக்கு அந்த பயன் வராது. அப்படிங்கிறப்ப தனித்து நிற்பது தான் வழி. ஆனால் அதிலும் போராட்டம் நிச்சயம் 2026 இவருக்கு கடும் சவாலான ஒரு தேர்தல் என்பதில் எந்த சந்தேகமும் ஒரு ஆய்வாளனாக எனக்கு இல்லை. வணக்கம் நேயர்களே.